Welcome to Jarajit Nethra Babynames channel.
Ananthamithran பாசமுள்ள நண்பன் போன்றவன். நிமராலஜன் நான்கு. ஆதித் முதன்மையானவன். நிமராலஜன் ஏழு. ஆதித்ய நிரஞ்சன் தூய ஒளியை உடையவன். நிமராலஜன் ஆறு. ஆர்யன் உயர்ந்தவன். நிமராலஜன் ஒன்று. இஸ்பன் இறைவன் போன்றவன். நிமராலஜன் மூன்று. கிரிஷான் கிருஷ்ணன் போன்றவன். நிமராலஜன் ஒன்று. கிருஷ்ணதீபன் கிருஷ்ணனின் ஒளியாக விளங்குபவர். நிமராலஜன் இரண்டு. கிருஷ்ணமித்திரன் கிருஷ்ணனின் நண்பன் போன்றவன். நிமராலஜன் ஐந்து. சத்விக் தூய்மை மிக்கவன். நிமராலஜன் எட்டு. சார்பன் அனைத்தையும் கொண்டவன். நிமராலஜன் ஒன்பது. சுகில் சந்தோஷம் கொண்டவன். நிமராலஜன் ஆறு. செல்வ மகிழன் செல்வத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பவன். நிமராலஜன் ஒன்று. தியன் அறிவு கொண்டவன். நிமராலஜன் எட்டு. நவரேஸ் புதிய உலகம் போன்றவன். நிமராலஜன் ஆறு. ருத்ரதேவ் சிவனின் அருள் பெற்றவர். நிமராலஜன் மூன்று. வம்சித் குல மரபின் வாரிசு போன்றவன். நிமராலஜன் ஆறு. வானவன் வானத்தை சேர்ந்தவன். நிமராலஜன் ஏழு. விக்னதீபன் இறை ஒளியை சுமக்கும் ஒருவர். நிமராலஜன் எட்டு. வித்யாதரன் ஞானத்தை வைத்தவன். நிமராலஜன் நான்கு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.